ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம புதுசாக ஐக்ராஸ் இனோவா ஐக்ராஸ் வாங்கியிருக்கோம். நல்லா இருக்கான்னு பார்க்கலாமா? நீங்கள் பாருங்கள், dashboard, steerings, speed level, petrol எல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். பட்டன் சேஃப்டி கொடுத்துருக்கான்னு பாருங்கள். லோகோ, ஏர் பேக் பாருங்கள். இந்த பட்டன் சேஃப்டி கொடுத்துருக்காங்கன்னு. இந்த கிளாஸில் இனோவாவில் வேறு மாதிரி வரும், இதில் டிஃப்ரென்ஸாக கொடுத்துருக்காங்க. இதுக்கு கொஞ்சம் டிசைன் நல்லா கொடுத்துருக்காங்க. இதில் வந்து கிளாஸ் இறக்குறது, சென்ட்ரல் லாக், மிரர் லாக், இது அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுறது, இது நான் ஓகே, பரவாயில்ல. இது இனோவாவில் கொஞ்சம் நியூ மாடல். ஃபஸ்ட்டு ஸ்டெப் சீட்டு வந்து ஃபஸ்ட்டு ஸ்டெப் செகண்ட் ஸ்டெப்பு தள்ளுறான்னு போட்டிருக்காங்க. இங்கே வந்து ஆட்டோ ஹெட்லைட், அப்புறம் எக்ஸ்ட்ரா இது பண்ணுறது. இது வந்து இனோவாவில் வரவே வராது. இது வந்து இனோவாவில் இருக்கவே இருக்காது, ஃபார்ச்சுனர்லேயும் இருக்காது. ஆனால் இது வந்து இதில் வந்திருக்கு. ஓகே, இது ஆட்டோமேட்டிக்கு இங்கேருந்து டிக்கி ஓப்பன் பண்ணிக்கலாம், லாக் பண்ணிக்கலாம். இது ஒரு நல்ல ஐடியா, பெஸ்ட்டான ஐடியா. அப்புறம் வந்து இனோவாவில் வந்து இந்த ஸ்பீடு எஸ்டியில் போட்டு நம்ம கியரை டவுன் பண்ணி எக்ஸ்டெண்ட் பண்ணி ஓட்டுறதுக்கு இந்த இது கொடுத்துருக்காங்க. ஓகே, இது நல்லது ஐடியா தான். அப்புறம் எப்பயும் ஆட்டோ மோடு, இங்கிட்டு வைப்பர்ஸ் எல்லாத்துக்கும் கரெக்டாக கொடுத்துருங்க. ஸ்டார்டிங் பட்டன் வந்து இங்கே வந்துருக்கு உங்களுக்கு லெஃப்ட் சைடில். அப்புறம் இதில் வந்து பெஸ்ட் லிஸ்ட் என்னன்னா கீர், ஆட்டோமேட்டிக் கீரு எல்லா சிம்பிள் இங்கே கொடுத்துருக்காங்க. EV mode, driving mode, power mode, எல்லா mode, parking, 360 camera view தெரியுதுங்களா? 360 கேமரா வியூஸு சைடில் எல்லாத்தையும் பார்த்துக்கலாம். ஆட்டோமேட்டிக்காக பக்கத்தில் ஏதாச்சும் வந்துச்சுன்னா சென்சார் ஆட்டோமேட்டிக்காக வேலை செஞ்சிடும். இதில் வந்து பட்டன்ஸ் வந்து செம்மையாக கொடுத்துருக்காங்க. ஆனால் இதில் பட்டன் டச்சுன்னு நினச்சேன் நான் ஃபஸ்ட்டு, ஆனால் டச்சு கிடையாது, இதிலே கம்மி பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த பாருங்க, ஸ்லோவாயிடுச்சா கூடுதா? அதேமாதிரி நம்ம பேக்கில் இருக்க பேக்கில் கூலிங் போட வேணும் வேணாம் ஆக்ஷன் ஆக்கணும்டா, இதை ஒரு ப்ரெஸ் பண்ணிவிட்டு இங்கே கூட்டினோம்னா குறையும் கூடும். அவங்களுக்கு எவ்வளோ டெம்பரேச்சர் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம வச்சுக்கலாம். ஃபேன் ஸ்பீடு வச்சுக்கலாம். இது ஓகே. இதில் என்ன ஸ்பெஷலிஸ்ட்டு இப்போ இது ஃபார்ச்சுனருக்கு இதுக்கு இனோவாவில் வந்து ஐக்ராஸ்னால இதில் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இது கொடுத்துருக்காங்க. இங்கே சீட்டோட சீட்ஸ் ஃபேன், சீட்டில் இருக்க ஃபேன்ஸ் இருக்கு தெரியுமா, நம்ம முதுகெல்லாம் வேர்க்காமல் இருக்கிறதுக்கு அதுக்கு அது கொடுத்துருக்காங்க. இதையும் நம்ம ஒரு ஸ்டெப் அமுக்கணும்னா குறையும், இப்படி ஆஃப் ஆயிரும். ஒரு ஒரு ஸ்டெப்புக்கு ஒரு ஒரு மாதிரி கொடுத்துருக்காங்க. இல்லை தெரியுதுங்களா? இங்கே பாருங்கள், தெரியுதுங்களா? இது ஓகே. இது ஏசி எல்லாம் மோடு, இது ஃபேன் ஆஃபு, இது ஆட்டோ மோடுன்னு ஃபேன் எல்லாமே ஃபுல் ஸ்பீடு. அப்புறம் இது எப்பயும் போல் எல்லாம் இருக்கிறது ஆட்டோமேட்டிக்கு பார்த்துக்குங்க. இது வியூஸு. இங்கே சார்ஜர் கொடுத்துருக்காங்க, இங்கே சீட்டு கொடுத்துருக்காங்க. அந்த சைடு எப்படி இருக்குது இங்கே வந்து எப்பயும் போல் நம்ம ஃபார்ச்சுனர் கொடுக்குற மாதிரி தான் JBL கொடுத்துருக்காங்க. JBL speaker எப்பயும் போல் JBL set தான் கொடுக்குறாங்க. ஆண்ட்ராய்டெலாம் கொடுக்க மாட்டாங்க, அதே தெரியும். ஆண்ட்ராய்டு வந்து டிரைவிங் சேஃப்டி இல்லை. அப்புறம் இந்த ஃபீச்சர்ஸ் வந்து டோர் லாக் லைட்டு, சன், அதாவது வந்து மேலே சன்ஸ், இது டாப்பு மொட்டை மாடின்னு சொல்லுவோம்ல, பங்கு மொட்டை மாடி பங்கு அப்படின்ற மாதிரி. இதில் சீட்டில் வந்து எக்ஸ்டர்ன் இந்த சீட் கொடுத்துருக்காங்க. மாட்டுக்கு அந்த சீட்டை நல்லா நீட்டி நிமித்து விட்டு அருமையாக தூங்கி வரலாம். ரெண்டு சீட்டு நடுவில் பேபி ஷீட்டு வேண்டாம் போட்டுக்கலாம். பேக்கில் ரெண்டு பேருக்கும் போட்டால் தூங்கலாம், உட்காந்து தூங்கலாம், எப்படி வேணாலும் பண்ணலாம். இப்போதைக்கு எல்லாம் நல்லா அழகாக தான் இருக்குது. இது வந்து சைடு ஓப்பன் கொடுத்துருக்காங்க பாருங்க. இதில் வந்து என்ன வைக்கலாம், இதில் என்ன ஒரு 3-4 வாட்டர் பாட்டில் வச்சுக்கலாம். இது கூலர் கிடையாது போல, கூலர் சிஸ்டம் இல்லை. இது கூலராக இருந்தால் இன்னும் நல்லாயிருக்கும். டேஷ்போர்ட் ஃபேஸ் வந்து நல்ல ஃபேஸ் தான், அதிக ஃபேஸ் தான் கொடுத்துருக்காங்க. இதை ஒரு வச்சுக்கலாம். இங்கே ஒரு சார்ஜ் பாயிண்ட் கொடுத்துருக்காங்க தனியாக. இதில் வந்து நம்மளோட மொபைல்ஸ் இதெல்லாம் வச்சுக்கலாம். அப்படியே ஒரு நிமிஷம். இங்கே வந்து டைப் சி 2 கொடுத்துருக்காங்க. அடுத்து இங்கே நம்ம ஏசி கண்ட்ரோல், ஆட்டோ ஆஃப் எல்லாமே இங்கே சேஃப்டி கரெக்டாக கொடுத்துருக்காங்க. ஃபுட்ரெஸ்ட் வந்து இது வந்து பார்த்தா எழுந்திருக்கும். இங்கே இதில் இந்த ஆஃப்ஸு சைடில் இதை வந்து இது வந்து புஷ் பண்ணுறதுக்கு இப்போ நம்ம எப்படி பண்ணிக்கலாம். சீட்டு வேணும்னா நம்ம காலை தொங்க போடாமல் கரெக்டாக வச்சுக்கணும். அதுக்கு பட்டம் செஞ்சு கொடுத்துருக்காங்க. வாட்டர் பாட்டில் ஹோல்டு எல்லாம் கரெக்டாக தான் இருக்குது. இந்த ஸ்க்ரீன் எக்ஸ்ட்ரா ஸ்க்ரீன் பரவாயில்ல. இதான் நம்மளோட புது வண்டி. பார்த்துக்குங்க வீடியோ நல்லா இருக்காங்க.